ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. திருவிளையாடல் புராணம் தான் பார்த்துட்டு இருக்கோம். மாமனாக வந்து வழக்கு உரைத்த படலம். இந்த தங்க வந்து கத்திடுறா, அண்ணனும் அண்ணியும் இனிமேல் எங்களுக்கு இந்த வீட்டில் ஒன்றும் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொத்தெல்லாம் அந்த பையன் பேரில் எழுதி கொடுத்து, தன்னுடைய ஸ்வீகார புத்திரன் தன்னுடைய தங்கையோட பையன் மேலே எழுதி கொடுத்துட்டு, அவள் இனிமேல் இருக்கக்கூடிய பிறவியிலாவது நம்ம தபஸ் பண்ணி அடுத்த பிறவியில் ஒரு நல்ல நற்கதி அடைஞ்சு ஒரு நல்ல குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ஷேத்ராடனம் போகிறோம்னு சொல்லிட்டுன்னு கிளம்பிடுறான். அப்போ தான் இவளுக்கு தங்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உணர்றா. கண்கட்டதுக்கு அப்புறமா சூரிய நமஸ்காரம் இல்லையா, ஆனால் சொல்லுவா இல்லையா, தீயினால் சுட்ட புண் ஆறாதுன்னு சொல்லிட்டு என்ன இல்லையா, அந்த மாதிரி words once spoken cannot be taken back. So இவ வருந்துறா அந்த தங்க, சிச்சோ நம்ம இப்படி அண்ணா இவ்வளோ தூரம் நம்மளை காப்பாற்றிண்டு நம்மளை பையனையும் ஸ்வீகாரிச்சுண்டு நல்லபடியாக வந்துட்டு இருந்ததை நாம் இப்படி நம்மளோட வாயால் இப்படி நம்ம கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டேன்னு இவ ரொம்ப வருத்தப்படுறான். இப்படி இந்த குழந்தை வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆறுதுன்னா 5 மாதம் 6 மாதம்னே வச்சுப்போம். இவன் அந்த அண்ணாவும் அண்ணியும் போயாச்சு இல்லையா, இவன் என்ன பண்ணுறா, இந்த சொந்தக்காரா எல்லாம் நல்ல பணம் இருக்குது, அவர் தான் வணிகர்தாச்சே, வியாபாரியாச்சே, நல்ல பணம் இருக்குது, நல்ல சொத்தெல்லாம் இருக்குது, இந்த தங்கையும் இப்போ நிர்கதியாக நிற்கிறா, இப்போ நிறைய நல்ல டைமாக இருக்குன்னு சொல்லிட்டுன்னா அத்தனை ரிலேட்டிவ்ஸும் இந்த தங்க வீட்டுக்குள்ளே நுழையிறான். நுழைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற்றி அத்தனை சொத்தையும் அந்த அவள்கிட்டேருந்து அந்த தங்கைகிட்டேருந்து அபகரிச்சு நுடுறான். யார்? சொந்தக்காரா எல்லாம், மாமன் மச்சான்னு சொல்லக்கூடிய சொந்தக்காரா எல்லாம். அதுதான் நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம், நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சொந்தங்களுக்கு பேரே வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டேன்னு. ஆனால் எந்த ஒரு சொந்த பந்தங்கள் ஒரு ஆபத்து காலத்தில் உதவணுமோ அதே சொந்த பந்தங்கள் இந்த நிலைமை இது இல்லை, தங்களுக்கு ஆதரவாக அந்த நிலைமையை சுச்சுவேஷனை கொண்டு போயிட்டு அந்த தங்கையை நிர்கதியாக விட்டுடுறான், நிர்கதியாக விட்டுடுறான். அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுறது கிடையாது, அந்த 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 தங்கைக்கு வந்து நல்லபடியான ஒரு போஷாக்கு பண்ணுறது கிடையாது. ஸோ வீட்டில் நல்ல வேலையை மட்டும் வாங்கிறது, திண்ணையில் படுக்க வைக்கிறது, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவள்கிட்டேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டுட்டு ஒரு ஸ்டேஜில் அவளை வீட்டை விட்டு வெளியில் தள்ளிடுறாங்க.
நான் அந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ல பார்த்தம்போது பாண்டவர்கள் சொல்கிறாங்க, 5 ஊசி நிலமாவது கொடுங்க, ஊசி நிலம், அந்த ஊசி நுழையிற நிலமாவது கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் முடியாதுன்னு அந்த கௌரவர்கள் சொன்னதுனால தானே பாரத போர் வந்தது, அதர்மத்துக்கு துணை போனாங்க. அந்த மாதிரி இந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து ஒரு கன்னிங்காக வந்து சொத்தெல்லாம் அபகரிச்சுட்டு அவளை வீட்டை விட்டு வெளியில் தள்ளிடுறாங்க. அந்த குழந்தைய வச்சுன்னு அவள் எங்கே போவா? கதர்றா, சொக்கநாதா இப்படி என்ன நிர்கதியாக நிற்க வச்சுட்டியே, என்னோட அண்ணனையும் அண்ணியையும் நான் பேசினதுக்கு அந்த பலனை நான் இப்போ அனுபவிக்கிறேன் அப்படின்னு கதர்றா, அழறா, கோவில்லையே உட்காண்டிருக்கா. அப்படியே அந்த குழந்தைய வச்சுட்டு அப்படியே தூங்கிடுறான். அப்போது தூங்குற போச்சு கனவுல வந்து சிவபெருமான் தோன்றி, அம்மா உன்னுடைய தயாதிகாரர்கள் எல்லாரையும் கூப்பிடு, யாரெல்லாம் உன்னுடைய சொத்தை அபகரிச்சுட்டாங்களோ அந்த தயாதிகாரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுண்டு போய் நீதி கேட்டு நிற்கவை. எங்கே போய் நிற்கவையே? ராஜாவனுடைய சபையில். ராஜாவோட சபையில் உன்னால் போக முடியலையா, ஒரு நீதிபதி கிட்டக்க போய் அந்த கோர்ட்டில் கொண்டு போய் நிற்கவை. நான் வந்து உனக்கு சேர வேண்டிய, நியாயமாக சேர வேண்டிய பங்கை வந்து உனக்கு நான் வந்து வாங்கித்தரேன். வழக்கு யாமே எடுத்து உரைத்து நியாயம் வந்து கிடைக்கப்பெறும், உனக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு கனவுல சொக்கநாதர் சொல்கிறார். சொல்லிட்டு கனவுல தானே அப்படியே தூக்கி வாரி போட்டு எழுந்து பார்க்குறான். எழுந்து பார்த்தா சிவபெருமான்கிட்ட அழுதுட்டு தானே இருக்கா கோவிலில் உட்காந்துட்டு. சொக்கநாதா நான் இப்போ என்ன பண்ணட்டும், இப்போ நீங்கள் வாட்டி இப்படி சொல்லிட்டு போயிட்டீங்க, நான் எப்படி அவளையெல்லாம் வரவழைக்கிறது, என்னுடைய பேச்சு வந்து அங்கே செல்லுபடி ஆகுமா? ஏன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு அபலை பெண்ணான என்னுடைய பேச்சு எப்படி எடுபடும்? நான் தைரியமாக நீ சொல்லிட்டு நீ வழக்கு, நான் வந்து உனக்கு சப்போர்ட்டாக நான் வழக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்னு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு இவ வந்து புலம்புறான். சரி, எப்படியும் பகவான் சொல்லிட்டார், சிவபெருமானே கனவுல வந்து சொல்லியாச்சு, நானே உனக்கு எடுத்துரைத்து வழக்கை எடுத்து உரைத்து நியாயம் கிடைக்கப்பெற செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டார். சரி நம்ம பார்ப்போம் என்னதான் நடக்கிறதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டுன்னு இவோ அடுத்த நாள் காலையில், அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கோவில்லையே அழுதுண்டு செலவழிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வீட்டுக்குள்ளே போகிறான். என்ன நடக்கிறது நாளை தொடர்தில் பார்க்கலாம்.